மாண்பு பேரவைத் தலைவர்களே நீட் என்கிற ஏழை எளிய மாணவர்களை மருத்துவ கல்விக்கு நுழைவிடாமல் தடுக்கின்ற ஒரு தேர்வுதான் இந்த நீட்டு நுழைவுத் தேர்வு இதை இந்தியாவிலேயே முதல் முதலாக எதிர்த்தது நம்முடைய தமிழகம் மாண்புமிகு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் ஆனால் தொடர்ந்து இந்த நீட் தேர்வை நடத்தி தனியார் பயிற்சி நிறுவனங்கள் கோடிக்கணக்கில் கொள்ளையடிப்பதற்கும் ஏழை எளிய மாணவர் செல்வங்கள் என்று நீட் பயிற்சி மையத்திற்கு செல்ல முடியாத ஒரு சூழலும் அவருடைய மருத்துவ கனவை பொய்யாக்கி வந்த இந்த சூழலில் தொடர்ச்சியாக நாம் சட்டம் இயற்றியும் தீர்மானம் நிறைவேற்றியும் ஒன்றிய அரசுக்கு அனுப்பி வைத்தோம் ஒன்றிய அரசு அதை குறித்து கிஞ்சித்தும் கவலை கொள்ளவில்லை நாம் இயற்றிய சட்டத்தை அனுமதி அளிக்க வேண்டிய இந்திய நாட்டின் ஜனாதிபதி அவர்களும் சட்டத்திற்கு ஒப்புதலிக்கவில்லை தற்போது இந்திய முழுக்க இந்த நீட்டு தேர்வுக்கான வினாத்தால் வெளியாகி ஒரு வினாத்தால் முப்பது லட்சம் ரூபாயிலிருந்து ஐம்பது லட்ச ரூபாய்க்கு வாங்கி அறுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் இந்த தேர்வை எழுதியதாக அவருடைய தேர்வுகள் இன்றைக்கு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது அதேபோன்று இந்த ஆண்டு பிஜிக்கான தேர்வு இங்கிருந்து தமிழ்நாட்டு மாணவர்கள் ஆன்லைனில் அப்ளை செய்த போது அது கிடைக்காமல் பல மாணவர்கள் வெளிமாநிலங்களுக்கு சென்று எழுத வேண்டிய சூழல் ஏற்பட்டது இந்த ஆண்டு என்னுடைய மகள் உள்பட எனது உறவினர்கள் ஐந்து பேர் அதற்கு முயற்சி கொண்ட போது ஆன்லைனில் இடம் கிடைக்கவில்லை ஹைதராபாத்துக்கு விமானத்தில் சென்று அங்கு தங்கி தேர்வு முகாமுக்கு செல்லுகின்ற சூழலில் தேர்வு ரத்து செய்யப்பட்டது இரவு பத்தரை மணிக்கு அறிவித்திருக்கிறார்கள் மாணவர்களுக்கு தெரியவில்லை தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் தமிழ்நாட்டிலே தான் பிஜி யூ போன்ற தேர்வுகளில் எழுதுவதற்கான வாய்ப்பை உருவாக்கி தர வேண்டும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் நம்முடைய அரசு தமிழ்நாடு அரசு சீருடை பணியாளர் தேர்வு ஆணையத்திற்கு குறிப்பாக குரூப் போருக்கு இருபது லட்சம் பேர் மிகச்சிறப்பாக நம்முடைய அரசு பள்ளிகள் தனியார் பள்ளிகள் கல்லூரிகளில் எழுவதற்கு மிக கட்டுப்பாடாக ஒழுக்கமாக மிகச்சிறப்பாக இது போன்ற போட்டித் தேர்வுகளை நடத்துவதற்கு வாய்ப்பு இருக்கிற நம்முடைய மாநிலத்தில் ஏன் சில லட்சம் மாணவர்கள் நீட்டு தேர்வை யூஜி பிஜி தமிழ்நாட்டிலே எழுதுவதற்கு அனுமதிக்கில்லை இவர்கள் வைக்கின்ற தேர்வுகளிலே கூட நம்முடைய மாணவர்களுக்கு மன உளைச்சலை உருவாக்கி இவர்களுக்கு ஒரு பெண் பிள்ளை ஒரு பதினாறு வயது நிரம்பியவர்கள் தாயோடு தந்தையோடு இதர மாநிலங்களுக்கு சென்று எங்கு ஓட்டல் எடுப்பார்கள் என்று தேடி கண்டுபிடித்து சென்று தேர்வை எழுதற்குள்ளவே மன உளைச்சலுக்கு ஆளாகி அந்த எண்ணிக்கை குறைய வேண்டும் அந்த இடங்களை வேறு மாநிலத்தினர் கொண்டு நிரப்ப வேண்டும் என்பத மிகப்பெரிய சதியும் இதை அடங்கியிருக்கிறது இரண்டாவது இன்றைக்கு பிஜி போன்ற உயர் படிப்புகள் அதற்கு மேலே இருக்கிற மாஸ்டர் டிகிரி அதே மாதிரி இருதயம் மூளை மூளைச்சாய் அடைந்த மறு சிகிச்சை போன்ற சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவர்களுக்கு இந்தியாவிலேயே அதிக இடம் இருப்பது நம்முடைய தமிழ்நாடு தான் நம்முடைய ஸ்டாலனி எம்எம்சி போன்ற தமிழ்நாட்டில் இருக்கிற அரசு மருத்துவ கல்லூரிகளே இதில் இன்னைக்கு இந்த உயர் படிப்பு ஏழு சீட் இருக்குனாக்க அஞ்சு சீட்டை அலரதன் ஸ்டேட் மாணவர்கள் படிக்கிறாங்க ஒரு ஒரு மாணவருக்கும் நம்முடைய அரசு ஒரு கோடி ரூபாயிலிருந்து ஐந்து கோடி ரூபாய் செலவு செய்யுது ஆக இது மிகப்பெரிய அநியாயம் அக்கிரமம் இந்த அநியாயத்தை தொடர்ந்து தேர்வு மையங்களில் இருந்து காப்பீடுக்க அனுமதிப்பது சூப்பரை வருகின்றவர்களையே ஆன்லைனில் அதற்கான பதிலை சொல்வது அந்த மாணவர்கள் தமிழ்நாட்டிற்குரிய இடங்களை எடுத்துக் கொள்வது என்கிற மிக மோசமான நடைபெறுகிறது அதே மாதிரி

இந்த ஆண்டு நாற்பத்தி ரெண்டு பேர் நம்முடைய தமிழ்நாடு சேர்ந்தவர்கள் ஐஎஸ் ஐபிஎஸ் பி போன்ற உயர் அதிகாரி பதவிக்கு வந்திருக்காங்க ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக யு பி எஸ் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களுக்கான உரிய இடம் கிடைக்கவில்லை அதுவும் பெரிய முறைகேடுகள் தவறுகள் நடக்கிறது இதையும் முதலமைச்சர் அவர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும் எதிர்கால தமிழ்ச் சமூகத்தின் மருத்துவ கனவை பொறியியல் கனவை ஐஏஎஸ் ஐ பி எஸ் கனவை மத்திய அரசு மிக உயர்ந்த பதவிகளை எட்டுவதற்கான வாய்ப்பை திட்டமிட்டு ஒன்றிய அரசு பல சதி வேலைகளை செய்து தடுத்து வருகிறது அதற்கு முயற்சியை எல்லா துறைகளிலும் தமிழக முதலமைச்சர் முன்னெடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மாணவர்களை மன உளைச்சலுக்கு ஆளாகி நூற்றுக்கணக்கான தற்கொலை செய்தவர்களுக்கு காரணமாக இருக்கின்ற ஒன்றிய அரசு இந்த கூட்டத் ரத்து செய்யக்கூடிய அழுத்தத்தை இருநூத்தி முப்பதுக்கு மேற்பட்ட

ஆசிரியர் தீர்மானத்தை தமிழக வாழ் உரிமை கட்சியின் சார்பாக ஒரு பிள்ளையின் தகப்பனாக இன்றைக்கு மன உளைச்சலுக்கு ஆளாகி தேர்வு எழுத முடியாமல் திரும்பி வந்திருக்கிற ஒரு தாய் ஒரு ஒரு தகப்பனாகவும் என் வருத்தத்தை பதிவு செய்கிறேன் இந்த ஆசிரியர் தீர்மானத்தை வரவேற்ற நன்றி வணக்கம்